அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மாமரங்களுக்கான பராமரிப்பு முறை சொல்கிறேங்க. முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து டிசம்பர் கடைசி ஜனவரி மாதத்தில் பூக்கள் வருமோ அவங்கெல்லாம் இந்த நேரத்தில் மரத்தோட கீழ்ப்பகுதியில் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு அப்படின்னு எங்கே இந்த இலை முடியுதோ முடிகிற இடத்துல பள்ளம் தோண்டி ஒரு குழிக்கு ஐந்து கிலோ மாட்டு சாணம், மக்குன தொழு உரம் அல்லது ஆட்டு சாணம் எவ்வளோ முடியுமோ, எவ்வளோ வைப்பாங்க அப்படின்லாம் பார்த்துருக்கேன் அப்படின்னா பத்து பத்து கிலோ. அப்போ ஒரு மரத்துக்கு நாலு திசைன்னா நாற்பது கிலோ. கோழி எரு இருக்குது அப்படின்னா ஒரு திசைக்கு ரெண்டு கிலோலேருந்து அஞ்சு கிலோ, அப்போ ஒரு மரத்துக்கு பத்து கிலோ ஆவரேஜாக இது வைக்கலாங்க. அதே மாதிரி ஆட்டு எரு இருக்குது அப்படின்னா அது வைக்கலாங்க. இந்த நேரத்தில் வைக்கணும். இது மண்ணுக்கு வேணுங்கிற தழைச்சத்தையும் ஓரளவுக்கு கால்சியம் சத்தும் கொடுக்கும். ஒரு குழியில் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு இருக்குல்ல, ஒரு குழியில் நூறு கிராம் செவுத்து கடிக்கிற சுண்ணாம்பு பவுடர் போட்டுக்கலாம். ஹியூமிக் பவுடர் ஹியூமிக் பவுடர் இருக்குது அப்படின்னா ஐம்பது கிராம் ஒரு ப இதில் போட்டுக்கலாம். இப்போ ஹியூமிக் பவுடர் இருக்கிறப்ப உங்களுக்கு சாணம் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, ஹியூமிக் பவுடர் போட்டால் போதும். அப்போ ஹியூமிக் பவுடர் அந்த சுண்ணாம்பு பவுடர் ரெண்டும் போட்டுடணும். கோமியம் இருக்குது, ஒரு கிலோ ஒவ்வொரு லிட்ரு ஊற்றலாம். அப்போ ஒரு மரத்துக்கு நாலு லிட்ரு. இதை குறைஞ்சபட்சம் இதை போட்டு இது கூட மண்புழு உரம் கிடைச்சதுன்னா ஒரு கிலோ அல்லது ரெண்டு கிலோ அல்லது மூணு கிலோ இதை போட்டுக்கலாம். இப்போ நம்ம வீட்டு தோட்டத்துக்காக கேட்டோம் இல்லைங்களா, மாமரம் ஒத்த மாமரம் வச்சுருக்கேன், என்னுடைய காய் வந்து சரியாக வரல, பூக்குது காயாக மாறல அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா. மண்ணில் சத்து வேணும். சென்னையோட பல பகுதிகளிலிருந்து போன வருஷம் பேசுனீங்க, உங்களுக்காக தான் இந்த பதிவை கொடுக்குறேங்க. மழை பெஞ்சு சொத சொதன்னு ஈரம் இருந்தாலும் பரவாயில்லை, மரத்திலிருந்து ஒரு எட்டு பத்து அடி தள்ளி மரம் எங்கே இலை முடிகிற மாதிரி இருக்கோ அங்கே தோண்டி நான் சொல்கிற பொருளை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வச்சு மூடுங்க. பொதுவாக மழைக்காலங்களில் அதிக மழை ஈரம் இருக்கும்போது சத்துக்கள் பூமிக்குள்ளே இறங்கி போயிடுச்சுன்னா பூ வர்ற நேரத்தில் சத்து இருக்காது. பூ வர்ற நேரத்தில் சத்து இல்லைன்னா பூக்கள் கருகி போயிடும், பூக்கள் கீழே விழுந்துடும், பூக்கள் திடமாக இருக்காது, நோய்கள் பரவும். இப்போ இதெல்லாம் நம்ம கீழே வைக்கிறப்ப முக்கியமாக என்ன, சுண்ணாம்பு வைக்கிறோம், சாம்பல் வைக்கிறோம், மண் மண்புழு உரம் வைக்கிறோம், மரம் சத்தாக இருக்கும். ரெண்டு தடவை வைக்கலாம் அல்லது ஒரு தடவையாக வைக்கலாம். தரையில் இதை செய்யணும். அதே நேரத்தில் தெளிக்க உங்களால் முடியுமான்னு எனக்கு தெரியல, பட் தெளிக்க முடியும்னா ஒரு முறையாவது எப்படி தெளிக்கலாம் அப்படின்னா, நூற்றி ஐம்பது லிட்டரு தண்ணியில் ஒரு லிட்டரு சூடோமோனாஸ், ஒரு லிட்டரு பேசிலஸ் சப்ஸ்டிலஸ், ஒரு லிட்டர் வெர்டி சீலியம் லக்கானி, மூணு ஒவ்வொரு லிட்ரு. அந்த சுண்ணாம்புக்காக வந்து பார்த்திங்கன்னா கே இது சூடோமோனாஸை பவுடராக போட்டுக்கலாங்க. ஒரு லிட்டருக்கு பதிலாக ரெண்டு கிலோன்னு போட்டுக்கலாம். இல்லை எனக்கு இப்போ திரவம் தான் கிடைக்கிது அப்படின்னா கால்சியம் தனியாக விற்குங்க, அது இரநூறு கிராம் கலந்துக்கலாம் அல்லது இரநூறு மில்லி கலந்துக்கலாம். சோலு பார் அப்படிங்கிற போரான் பவுடர் இரநூறு கிராம் கலந்துக்கலாம். நூற்றி ஐம்பது லிட்டரில் இரநூறு கிராம் கலந்துக்கலாம். எப்சம் உப்பு ஒரு ஐம்பது கிராம் கலந்துக்கலாம். அப்சா எயிட்டி அறுபது மில்லி கலந்துக்கலாம். ஒரு முறை நோய் இருக்கக்கூடாது, பூச்சி தாக்கம் இருக்கக்கூடாது, இலைகள் இன்னும் நல்லா சத்தாக இருக்கணுங்கிறதுக்கு ஒரு தடவை தெளிக்கலாம். உங்களுக்கு இந்த லிஸ்ட் வேணும்னா கேளுங்க, நான் திருப்பி ஒரு தடவை அனுப்புகிறேன். ஆனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மழைக்காலத்துக்கு முன்னாடி நம்ம மரங்களை பாதுகாத்தா ஒழுங்காக பாதுகாத்தாதான் மழை முடிஞ்சு வரக்கூடிய பூ சத்தாக இருக்கும். மீண்டும் சந்திப்போம்.